செல்லக்குட்டீஸ், பியூட்டிஃபுல் ஹிஸ்ஸும் அந்த பிங்க் டிஞ்ச் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஃபாஸ்ட்டாக ஒரு டூர் தான். ஏன்னா இதெல்லாம் எனக்கு மெமரியில் இருக்கணும். என்னோடய மெமரிஸ் ரெயின் லில்லின்னு எடுத்து பார்க்கும்போது ஒரு ஏஜ் ஆகி ஒரு அறுபது எழுபது வயசு இருக்கும்போது கடவுள் சித்தமாக உயிரோடு இருந்தா இதெல்லாம் பார்க்கணும். எனக்கு அவ்வளோ ஆசை. ஹிஸ்ஸோ வேறு லெவல் அப்படியே. வாவ், வேறு லெவலில் அழகு ஹிஸ்ஸோ. நாலு பூத்துருக்காங்க இங்கே ஒன்று. நேற்றுக்கு ரெண்டு இன்னொரு தொட்டியில் பூத்துருந்து உங்களுக்கு காமிச்சேன்ல. கூட்டம் கூட்டமாக என்ன அழகு. என்ன மாயமோ என்ன தந்திரமோ என்ன மந்திரமோ தெரில. அந்த க்ரங்கோ ஏன் தான் இவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரில. ரியலி அமேசிங் இல்லை? நான் அழகு. கூட்ட கூட்டமாக கூட்ட கூட்டமாக இதெல்லாம் பாட் சேஞ்ச் பண்ணியே ஆகணும். பண்ணும்போது நம்ம திரும்ப சேல் கொடுப்போம் தங்கங்களா. அப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். Eight nine seven three three eight five eight eight four WhatsApp நம்பரில் தமிழச்சி கார்டன் உங்கள் பேர் ஊரோடு நீங்கள் மெசேஜ் வச்சிங்கன்னா நம்ம சேல் போஸ்ட்டு கண்டினியூஸாக நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இதில் பண்ணுவோம். பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனோட சூப்பர்வான உங்களுக்கு வாவ் ஸோ ஸ்வீட். இது பார்க்கும்போது எனக்கு சேல் கொடுக்கவே மனசில்லை. என்ன அழகு பா, வேற லெவல் வேற லெவல் அப்படி தான் சொல்லணும் அதை பா. ஆ R P pink butterfly, R P pink butterfly. Actually please இதை மென்ஷன் பண்ணும்போது சில பேர் பிங்க் பட்டர்ஃப்ளை பிங்க் பட்டர்ஃப்ளைன்றப்ப சில நேரம் அப்படியே சின்ன காண்டாகுது. ஏன் அப்படின்னா பிங்க் பட்டர்ஃப்ளைன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அது இருக்கும்போது ஏன் ஆர்பி பாவம் அந்த ப்ரீடர் என்னமா அவங்க கஷ்டப்பட்டு ப்ரீட் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன் அந்த இன்ஷியல் போடுறதுல என்ன இருக்குது? சும்மா பிங்க் பட்டர்ஃப்ளை. அப்புறமா நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, சிஸ்டர் இந்த பிங்க் பட்டர்ஃப்ளைங்கிறது இது இப்படி இருக்குது சிஸ்டர். மா அது ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஓ அப்படியே சிஸ்டர் ஓகே அப்படின்னு. ஸோ அதனால் தங்களை இப்படி எப்படி இது பண்ணி நான் கொஞ்சம் கிளிக்கி தான் பண்ணிகிட்ருக்கேன். மத்து சோன் வேற லெவல் மத்து சோன். ஏய் கண்ணுக்கு விருந்தா இருக்கா இல்லையா சொல்லுங்கள் ரெயின் லில்லி லவர்ஸ்? கண்ணுக்கு விருந்தா இருக்கா இல்லையா? ஸோ பியூட்டிஃபுல். இவ்வளோத்துக்கும் இது ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு இருக்கிற வீடியோங்க. ஃபோர் தேர்ட்டிக்கு இருக்கிற வீடியோ. பா என்ன அழகு மத்து சோன். ஏய் ஒன்றெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது, ஏன்னா ஒன்று நிறைய எடுத்தாச்சு. அது என்ன தெரியுமா? Golden compass. Cinderella Cinderella அழகிய சிண்ட்ரல்லா செம்மையாக இருக்குதுல, வேற லெவல். சிண்ட்ரல்லா லுக்கே வேற லுக்கு தான். அழகி அழகி வா இங்கே ஓடுற. இத்தனையும் பூத்துருந்துச்சுங்க மொத்தமாக. வீடியோ எடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு முக்கியண்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுக்க வந்துட்டேன். சிண்ட்ரல்லா ஃபெட் பிளாய், ஃபெட் பிளாய்ங்கிற சூப்பர் வெரைட்டி தான். வாவ், இது காலையில் என்ன அழகாக இருந்துச்சு தெரியும். ரெயின் லில்லி சுருங்கி போன டூர் அப்படி ஒன்று போடுவோமா நம்ம? நம்ம போடுறது தான் டூர். மொட்டு டூரு, பட்டு டூரு, எல்லா டூரும். டாமோவோ எப்படி இருக்குது பாருங்க. ஏய் இது வந்து இது டபுள் லோட்டஸ் தானே? ஆமாம். என்னன்னாலும் லேபிள் மட்டும் இல்லாமல் இருக்க மாட்டேங்க நான். அது பைத்தியம் ஆயிடுச்சு. லேபிள் கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி அது டிசிப்ளின், கா கார்டன் டிசிப்ளின் அது.
செர்டாம் ஸ்வீட் லேடி. ஷூஹி ஷூஹி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட் ஃபுல்லாகவே தான் இருக்கிறாங்க. நேற்றுக்கு இவங்க மூணு பூத்துருந்தாங்க, அப்புறம் என்னால் எடுக்க முடியல. நிறைய மிஸ் ஆகுது தெரியுமா, நம்ம இந்த சேல் நிறையா போயிட்டே இருக்கனால வீடியோ போட ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். வெரி சாரி ஷூஹிப்பா, கலர் வேறு லெவல். நெக்ஸ்ட் டைம் அங்கே பிளாக் கலர் க்ளோஸ் தான் வாங்கணும், செம்மையாக இருக்குது. ஹவாயின் சூரி, ஆ சூரி சுருங்கி போச்சே. வேண்டாம், நான் ஏதாவது சொல்லி யார் மனசை எதை கஷ்டப்படுத்தி இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? புரிஞ்சவங்க பிஸ்தா, அவ்வளோதான் சொல்லுவேன். லோலிட்டா, இது என்னோட வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க பழைய இது ஒரே ஒரு பூ மட்டும் பூத்துருந்துச்சு பார்த்துட்டு ஐடியாண்ணா ஐடியாண்ணா, ஐயோ இந்த பொண்ணுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல. நான் அதுக்கப்புறமா சொன்னேன், ஓ அப்படியா சிஸ்டர், ஓகே அப்படி அப்படி அப்படியே மனசை தேத்திக்குது. ஏன்னா ரெயின் லில்லி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி பூக்குது. அதில் சில நேரம் ரொம்ப அழகாக வேறு லெவலில் பூக்குது. நம்ம ஐடி போடாமல் போட்டோன்னா தூங்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காகவே சரி சொல்லிடலான்ட்டு சொன்னேன். ஸோ லோலிட்டா செம்ம அழகு பியூட்டி, அப்படியே அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு Lolita. Lemon quartz, oh my gosh, பா என்னடா கலர் இது, சாயந்தரம் நாலு மணிக்கு பல்ல பல்லாங்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ஊ அப்படி இருக்கப்போ லெமன் குவாட்ஸ் வேற லெவல் பியூட்டி, வேற லெவல் வேற லெவல் பியூட்டி. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. பெரிய டிவியில் போட்டு பாருங்கள், வேற லெவலில் இருக்கும். My all time favourite red tulip. பட்டாணி மாதிரி இத்தனை கூண்டாக இருப்பாங்க இவங்க பல்பு. இதே மாதிரி இன்னொன்று இருக்குமே சொல்லுங்கள் என்னென்ன, இதே மாதிரி நடுவில் ஒயிட்டாக pink jeera, but red tulip ம் அச்சுக்க ஆளே இல்லை. அங்கேருந்து பார்த்த தூரமாக இது வந்து இந்த வெரைட்டி தான் தெரிஞ்சாலும் லேபிள் பார்த்தீங்களா, கண்டிப்பாக லேபிள் பண்ணணும். சொன்னேன் இல்லையா ஹிசோ நேத்திக்கு பூத்துருந்ததுன்னு மூணு, இதுதான் அது. லெமன் குவாட்ஸ் இங்கே. ஐயோ ஐயோ என்னடா நீங்கள், ஐயோ இப்போ சாயந்தரம் தான்டா நீங்கள் ரொம்ப பல பல பலன்னு இருக்கீங்க. காலைல சத்தியமாக டைம் இல்லை எனக்கு, எப்படியாவது வீடியோ பிடிச்சிருன்ட்டு வந்து பிடிச்சிட்ருக்கேன். ஃபூட்டான் ஃபூட்டான் புட்டுக்கிட்டான்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க சுருங்கி சுருங்கி. ஏன்னா இதுவும் ஒரு அழகு தான். மொனார்க்லாம் அந்த மாதிரி நூடுல்ஸ் மாதிரி இருக்குது, நூடுல்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்க. இது என்ன சொல்லுங்க, ஐயோ சான்ஸே இல்லை. எல்லோ கோஸ்ட் எவ்வளோ நாள் இது இப்படி பூக்கிறதுக்காக வெயிட் பண்ணுற சொல்லுங்கள். இது சாயந்தரம் ஆயிடுச்சு, காலைல வேறு லெவலில் இருந்துச்சு. சில்வர் எட்ஜ் அவைலபிள் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க வேணும்னா சில்வர் எட்ஜ் வாங்கிக்கலாம், அவைலபிள். கோல்டன் க்ரௌன், அம்மாடி இது என்னாடி இப்படி அழகாக இருக்குது. ஆரஞ்ச் சஃபயர்ப்பா பா, இதுவுமே அவைலபிள் ஃபார் சேல். வா கூலி, ஹே கூலி க்யூட்டு. ஏன் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் மார்னிங்லேருந்து ரவுண்ட்ஸ் வரவே இல்லைங்க தோட்டத்தில். ஜஸ்ட் இப்போ தான் வரேன்னா அதில் இதில் நான் ரொம்ப அழகாக பூக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு வெரைட்டி சிங்கிள் பெட்டல் இப்படி இப்படின்னு மாறி மாறி வந்துச்சு. இந்த தடவை தான் ரொம்ப க்யூட்டாக வந்திருக்குது. அதுதான் அந்த ஹாப்பினஸ், வேறு எதுவுமே இல்லை. அங்கே பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இன்னும் நிறைய பூத்துருக்குதுப்பா அந்த பக்கம். இப்படியே போனால் நிறைய பூத்துருக்குது. ஃபில்டர் பண்ணி ஃபில்டர். இது ஒரு லெமன் குவாட்ஸ் தான், இது வேண்டாம். சாமிச்சாம் நேற்றே காமிச்சாச்சு.
பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இங்கே பாருங்க, இப்போ நடந்த எவ்வளோ பெருசு my Sophia மிட்டி. எம்மாடி எவ்வளோ பெருசு. இங்கே பாருங்க, புதற்குள்ளே வச்ச மாதிரி வச்சுருக்கேன். சோஃபியா மிட்டி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். தங்கங்களுக்கு எப்படி இதை வந்து கரெக்டாக என்னோடய ஹைப்ரிட் இல்லையா கரெக்டாக போய் கொடுக்கணும், அதை எப்படி பண்ணுறதுன்ட்டு ஒரு பிளான் இருக்குது, சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வா இங்கே பாருங்கள் ரோசியாவை எப்படி இருக்குன்னு. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? Happy gardening. ஆ ஐயோ, இன்னும் நிறைய வெரைட்டி உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், பட் முடியல, சாரி. கையில் மிதக்கும் கனவாணி, கை கால் முளைத்த காற்றாணி. நீங்கள் வேறு பக்கத்தில் நிற்கிறீங்க, எனக்கு பாட்டு வரமாட்டேங்குதுங்க. வெக்கம் வெக்கமாக வருது. நானே ஓரளவு இது பண்ணி இப்போ தான் அந்த பாட்டை பாடலான்னு பாடுறேன். என்ன நீங்கள் நீங்கள் எதாவது பாடுறீங்களா மாமா? ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ். இதுங்க அலும்பு தாங்க முடியலடா அப்படின்னு நினைக்கிறவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க ஃபோனை. Wow, so sweet. Sophia மீட்டிங்க, அதான் அந்த பாட்டு அப்படி வந்து தவழ்ந்து விழுகுது. வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. ஓ my God, வேற level. Sophia Mitty available for sale. This is my beautiful hybrid. இது வந்து ஆக்சுவலி கலர் வந்து டூ டோனில் வரும், அவ்வளோ அழகாக இருக்கும். சோஃபியா மிட்டி ஸோ ஸ்வீட். எல்லாமே பெரிய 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 மதர் பல்பு தான். அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு தெரியுமா அந்த சென்டரில் இருக்கிறது பூத்துருக்கிறது. காமிக்கிட்டா அழகிய அழகியே அழகியே அப்படி ஒரு பாட்டு பாடணும். ஐயோ அவ்வளோ அழகு சோஃபியா மிட்டி, ஸோ ஸ்வீட். அதை கூட்டமாக வச்சு பார்க்கும்போது தாங்க செம்ம அழகாக இருக்குது. ஹைப்ரிட்ஸ்லாம் நம்ம கொடுக்கும்போது நான் பார்த்து தான் கொடுக்கலாம்.